சரி, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே நம்ம போகலாம். 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 27வது வசனத்தை ஒருத்தர் வாசிங்க. இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். இந்த சாமுவேலோட குரிய ஒரு காரியம் இது, அவருடைய பிறப்பு, அந்த காரியத்தை குறித்து நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி சாமுவேலை குறித்து தான் நம்ம அதிகமாக இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அநேகருக்கு சாமுவேலுடைய வாழ்க்கை, அவர் எப்படி பிறந்தார் என்பதை நீங்கள் எல்லாருமே பெரும்பாலும் அறிந்திருப்பீங்க. அன்னாள் அப்படின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா வந்து குழந்தை இல்லாமல் பல வருடங்கள் இருந்தாங்க. அவங்களுடைய சகோதரியாக இருக்கிற ஒரு பெண் கூட அவங்கள ரொம்ப அவதூறாக ஒரு அலட்சியம் பண்ணி பேசி கொண்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவரிடத்துல ஒரு ஆலயத்துக்கு ஒவ்வொரு வருடம் வருவாங்க. வரும்போதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆண்டவர்கிட்ட வந்து தன் மகன் பிறந்தால் நான் உம்முடைய ஆலயத்துக்கே கொடுப்பேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ண உடனே ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்தாரு. அதுதான் அவங்க சொல்கிறாங்க, இந்த பிள்ளைக்காக நான் விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம எதுவாக இருந்தாலும் சரி, ஆண்டவரிடத்தில் நம்ம விண்ணப்பம் பண்ணும்போது அதற்குரிய ஒரு பலன் கண்டிப்பாக இருக்குது. ஹல்லேலூயா. ஆமாம், நம்ம என்னது கேட்டாலும் சரி, அந்த கேட்ட அந்த காரியம் வந்து வீணாய் போவதே இல்லை. ஒருவேளை சில நேரம் தாமதிக்கலாம், சில காரியங்கள் வந்து தாமதிக்கலாம். இந்த நாளில் தான் நமக்கு இது கிடைக்கணும் என்பது வந்து ஆண்டவருக்கு தெரியும். சரிங்களா? ஆனால் நம்ம என்ன ஆசைப்படுறோம், என்ன வாஞ்சிக்கிறோம், எல்லா காரியத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி கொண்டே தான் என்ன பண்ணுறாரு, இருக்கிறார். அப்போ அதனால தான் பாருங்கள், அன்னாள் அம்மா கேட்ட அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அதற்கு பதிலளித்து ஒரு குழந்தையை கொடுக்கிறார், சாமுவேலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கு வந்திருக்கிற நீங்களும் நிறைய பாரங்களோடு கஷ்டங்களோடு வந்திருக்கிறீங்க, அப்படி தானே? எல்லாரையும் சொல்லலை, சிலர் போல் வந்திருக்கிற ஒவ்வொருத்தரும், ஓ இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதோடு ஆண்டவரை துதிக்கவும் வர வேண்டியிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து வந்திருக்கலாம். சரிங்களா? நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வந்து அற்புதம் செய்து கொண்டே தான் இருக்கார். நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், என்ன அப்படின்னா, பிரதர் நான் ஒவ்வொரு வாரமும் நான் சர்ச்சுக்கு நான் போயிட்டே தான் இருக்கிறேன், ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனாலும் ஒரு சில காரியங்களுக்காக நான் ரொம்ப நாள் காத்திருக்கிறேன், நடக்கவே இல்லையே, உண்மையில் ஜெபிக்கிறதற்கு ஒரு மாற்றம் உண்டா? அல்லது நாங்கள் வந்து ஒரு 100 முறை ஜெபித்தால்தான் ஒரு விஷயம் கேட்கப்படுதா? ஒரு விஷயம் 100 முறை ஜெபிச்சா 100 வாட்டி நான் சர்ச்சுக்கு போனாதான் ஒரே ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு நம்ம நினைப்போமானால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் செய்த நன்மைகள், செய்து கொண்டிருக்கிற நன்மைகள் வந்து சில காரியங்கள் நம்ம கண்ணுக்கு என்ன பண்ணும் தெரியும். ஆனால் அநேக காரியங்கள் நம்ம கண்களுக்கு தெரியாது. சரிங்களா? நம்ம கண்களுக்கு தெரியாத அநேக காரியம். ஃபார் எக்ஸாம்பிள், இவன் இருக்கிறான்ல, இந்த ஜெரோ SVB அப்படின்னு ஒரு ஸ்கூலில் படிக்கிறான். ஓகே, ஒரு நல்ல ஒரு CBSE school நினைக்கிறேன். சரிங்களா? அப்படி ஸ்கூலில் வந்து படிக்கிறான். இன்றைக்கி ஆண்டவரே இந்த ஸ்கூலுக்காக thanks ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி போயிடுவோம். அந்த ஸ்கூல் ஓப்பன் பண்ண டே என்னன்னு யாருக்கும் நமக்கு தெரியுமானா நம்ம யாருக்குமே தெரியாது. சரிங்களா? அதை என்னைக்கு ஓப்பன் பண்ணாங்க? அது ரெட்டியார்பட்டியில் இருக்குது. சரிங்களா? ரெட்டியார்பட்டியில் நம்ம நல்லா போகிற தூரத்தில் அந்த ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வந்து என்னைக்கு ஓப்பன் பண்ணாங்க நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஓப்பன் பண்ண அன்னைக்கு நம்ம கர்த்தர் சமூகத்தில் உட்காந்து, ஆண்டவரே எனக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறானப்பா, அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, நீங்கள் ஏதாவது அற்புதங்கள் செய்தீங்களா ஆண்டவரே, இன்றைக்கி எதுவும் செஞ்சுருக்கிறீங்களா ஆண்டவரே, என் கண்களுக்கு தெரியலையப்பா. இப்படி தான் அன்னைக்கு என்ன பண்ணியிருப்போம், ஜெபித்து கொண்டு இருந்திருப்போம். ஆனால் அன்னைக்கே இந்த மகனுக்காக ஒரு ஸ்கூலை என்ன பண்ணுறாங்க, ஒரு டீச்சர்ஸ் எல்லாத்தையும் கூட எங்கே ஓப்பன் பண்ண, ஓகே ரெட்டியார்பட்டியை சூஸ் பண்ணுவோம், அங்கே பண்ணுவோம், அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு ஓப்பன் பண்ண யார் வைக்கிறா? ஆண்டவர் வைக்கிறாரு. அப்போ அன்னைக்கு ஆண்டவர் செய்த நன்மை நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுதா? தெரியலை. சரிங்களா? சரி, ஆண்டவர் எனக்காக என் பிள்ளைகளுக்காக ஏதாவது செய்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம். இப்படி தான் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். சரிங்களா? நன்மை செய்து கொண்டே இருக்கிறார். ஃப்யூச்சரில் இன்னும் ஒரு 10 மாதம் கழிச்சு, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைய ஸ்கூலில் கொண்டு போய் நம்ம அங்கே ஜெபம் பண்ணிருப்போம், ஆண்டவரே எனக்கு ஏதாவது நன்மைகள் செய்தீர் ஆண்டவரே. ஆண்டவர் ஃப்யூச்சர் வரைக்கும் பிளான் பண்ணுறவர். சகோதரி அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் அங்கே ஏற்கனவே இந்த குழந்தைய எங்கே ஸ்கூலில் சேர்க்கன்னு அவர் யோசிச்சுட்டு இருப்பார். நம்ம அதை யோசிக்க மாட்டோம். நம்ம டெலிவரியை யோசிச்சிருப்போம். ஆண்டவரே எனக்கு ஒரு சுகமான டெலிவரி வேணும் ஆண்டவரே அப்படின்னு யோசிச்சிருப்போம். அவர் இந்த பிள்ளைங்களை எந்த ஸ்கூலில் சேர்க்கலாம், இந்த குழந்தைய எந்த காலேஜில் சேர்க்கலாம், ஓகே இந்த காலேஜில் சேர்க்கணும்னா அப்போது இப்போவே என்ன பண்ணணும், இங்கே ஒரு விதையை போடணும், இங்கே ஒருத்தரை கான்சன்ட்ரேட் பண்ணணும் இப்படின்னு ஆண்டவர் ஃப்யூச்சர் வரைக்கும் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். நம்ம இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலையே அப்படிங்கிறத நம்ம நினச்சிட்டு இருப்போம். அல்லது இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு அற்புதம் நடந்து இந்த நாட்களில் எனக்கு கொஞ்சம் தான் நன்மை நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஜெபம் பண்ணோம், ஆனால் அதுக்கு பதில் இருக்கா இல்லையா, அது நடந்ததா இல்லையா நம்ம குழம்பிக் கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆண்டவர் நம்ம ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் அற்புதத்தை செய்து கொண்டே தான் இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க, என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாரோ தெரியல. ஹல்லேலூயா. என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காரு தெரியல, என்னென்ன அற்புதங்கள்லாம் நமக்கு வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் செஞ்சுருக்கிறாருன்னு தெரில. சில விஷயம் இன்றைக்கே தெரியும், சில விஷயங்கள் நாளைக்கு தெரியும், சில விஷயம் ஒரு வாரம் கழித்து தெரியும், சில விஷயம் ஒரு வருஷம் கழித்து தெரியும். சரிங்களா? நீங்கள் ஜெபிக்கிற இந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஆண்டவர் ஃப்யூச்சரில் நிறைய அற்புதங்களை செய்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக பெரிய வீடுகளை கட்டி வச்சிருக்கிறார், பெரிய ஆலயங்களை என்ன பண்ணியிருக்கிறாரு, கட்டி வச்சிருக்கிறார். அவர் இன்றைக்கு கூட நம்ம என்ன பண்ணலாம், அந்தபடி ஒரு இடத்துல ஆராதித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பார்க்கிறார், என்ன தெரியுமா, ஒரு பெரிய ஒரு பில்டிங், அந்த பில்டிங்கில் ஆண்டவர் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டமாக ஆராதித்து கொண்டிருக்கிறத அவர் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? ஹல்லேலூயா. இதை நீங்கள் ஒரு விசை ஒருவேளை உங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்து உங்களோட ஞானத்தை திறந்து பார்த்தாலும் இதை இப்போவே பார்த்துடலாம். இப்போவே அந்த ஞானத்தை திறந்து ஆண்டவர் எனக்கு என்ன அற்புதம் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, ஓகே, இப்படி அற்புதங்களெல்லாம் என்ன பண்ண போகிறாரு ஆண்டவர் ஃப்யூச்சரில் செய்ய போகிறாரு அப்படின்ற காரியத்தை பார்க்கலாம். நம்ம சாமுவேலை குறித்து நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? சாமுவேலை வந்து ஆண்டவர் வந்து எத்தனை முறை கூப்பிட்டார்? 4 முறை. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம அதை மூன்று முறைன்னு நம்ம படித்திருப்போம். 4 முறை. அதை ஏன் நம்ம 3 முறைன்னு நம்ம இவ்வளோ நாளும் நம்ம நினைத்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா, இதில் வந்து 4 முறை கர்த்தர் கூப்பிட்டார்னு வேதத்தில் அப்படி அந்த ஒரு இப்படி மென்ஷன் பண்ணலை. 4 முறை கூப்பிட்டார் அப்படின்னு போடலை. எந்த இடத்துல அது வந்திருக்குன்னா, மூன்றாம் விசை கூப்பிடும்போதுன்னு ஒன்று வந்துட்டா, அதனால் நம்ம எல்லாம் என்ன நினச்சிரோம் அப்படின்னா 3 முறை வந்து ஆண்டவர் கூப்பிட்டார் அப்படின்னு நம்ம அந்த வசனத்தை வந்து நம்ம இது பண்ணிடுறோம்னா அதை ஃபுல்லாக வாசிக்கும் போது தான் அந்த காரியங்கள் தெரியுது. சரி, இப்போ அது நமக்கு ஒரு பெரிய காரியம் அல்ல, அது இருக்கட்டும். அப்போ ஆண்டவர் வந்து சாமுவேல் என்ன பண்ணுறாரு? அழைக்கிறாரு. சாமுவேலுக்கு ஆண்டவருடைய சத்தம் கேட்டது. சரிங்களா? சரி, இங்கே இருக்கிறவங்களில் எத்தனை பேருக்கு ஆண்டவர்கிட்ட அவர் என்கிட்ட பேசுவார், நான் அதை கேட்பேன், நானும் அவர்கிட்ட பேசுவேன், இப்படி நாங்கள் மாறி மாறி பேசுவோம், ஆண்டவர் பேச சத்தம் எனக்கு கேட்கும் அப்படின்னு சொல்கிறவங்க யாரெல்லாம் இருக்கிறீங்க? கை தூக்குங்களேன். ஒருவேளை கர்த்தருடைய சத்தம் வந்து சாமுவேலுக்கு கேட்டதை போல் எங்களுக்கும் கேட்டிருக்குது. ஆண்டவர்கிட்ட நாங்கள் நிறைய பேசுவோம். அதை போல் இங்கே வந்திருக்கிறவங்க உங்களால் முடியுமா முடியாதா? அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறதுக்கு சாமுவேல் ஏன் சத்தத்தை கேட்டார், அப்போ நம்மளும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சாமுவேல் ஒரு சின்ன பையனாக இருக்கிறார். சரிங்களா? இந்த சாமுவேலை பார்த்தோம்னா வேதத்திலே சாமுவேல் தான் நான் வந்து ஒரு எப்படி சொல்ல, ஆண்டவரோட ஒரு உறவில் வந்து ரொம்ப பெட்டர் அப்படின்னு எல்லாரை விட நான் பெட்டர்னு நினைக்கிறேன். எல்லாரை விட ஒவ்வொருத்தருக்கும் மோசேயோட ஆண்டவர் வந்து முகமுகமாக பேசினார் அப்படின்னு, அப்போ மோசே அளவுக்கு ஆண்டவரோட பேசுகிறவர் யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க. நான் சாமுவேல் தான் ரொம்ப பெட்டர் அப்படின்ற மாதிரி நான் என்னுடைய இடத்துல இருந்து நான் வந்து யோசிக்கிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம் தெரியுமா? மற்றவங்களுக்கும் சாமுவேலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன? பைபிளில் நிறைய பேர் வராங்க, நிறைய பரிசுத்தவான் வராங்க, தீர்க்கதரிசி வராங்க, நிறைய ஊழியக்காரங்க வராங்க. ஆனால் சாமுவேலுக்கு இருந்த ஒரு கிருபை யாருக்குமே கிடையாது. என்ன தெரியுமா? ஏன்னா சாமுவேல் ஆலயத்திலே வளர்க்கப்பட்ட ஒரு நபர். ஹல்லேலூயா. ஆமாம், இவர் ஆலயத்திலேயே வளர்க்கப்பட்டவர். ஆனால் மோசே கொலை செய்தவர். சரிங்களா? இப்படி தாவீது ஆண்டவரோட உறவாடி கொண்டு இருந்தாலும் தாவீது பல யுத்தங்களை செய்தவர், ஊர் உலகத்தில் ஆடு மேய்ச்சி உலகத்துக்குள்ள இருந்தவர். ஆனால் சாமுவேல் உலகத்தை பார்க்காதவர். அவர் தண்ணி எடுக்க போனால் கூட எதுக்காக எடுக்க போயிருப்பார்?
ஆலயத்துக்காக என்ன பண்ணியிருப்பாரு? அவர் வந்து சாமுவேல் எடுக்க போயிருப்பார். அவர் ஒரு சமையல் பொருள் வாங்க போனால் கூட எதுக்காக வாங்க போயிருப்பார்? ஆலயத்துக்காக வாங்க போயிருப்பார். அப்படி அவர் ஆலயமே வந்து கதி அப்படின்னு அவர் வந்து இருந்தவர். அதனால் ஆண்டவர் வந்து பாருங்க, சாமுவேலை வந்து விசேஷமாய் பயன்படுத்தினார். அவர் ஒரு ஞான திருஷ்டிக்காரனாய் அவர் அந்த பூமியில் வந்து இருந்தார். என்னவா இருந்தார்? ஞான திருஷ்டிக்காரன். ஞான திருஷ்டினா தீர்க்க தரிசனத்தையும் தாண்டி ஒரு மேலான ஒரு காரியம்னு நான் படிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்கள் முடிச்சு வாரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெளியேருந்து வாரீங்க, வந்தவுடனே சகோதரி சொன்னாங்க வரும்போது இப்படிப்பட்ட காரியங்கள். இதை அவங்க வரும்போதே நான் எல்லாத்தையும் எல்லா காரியத்தையும் நான் விஷனாக அப்படியே பார்த்து, நீங்கள் வரும்போது இப்படிலாம் நடந்ததா, கரெக்டாக நீங்கள் வரும்போது இப்படி கற்கள் இருந்ததா, தடைகள் இருந்ததா, பள்ளம் இருந்ததா, எல்லாம் இருந்ததா, எல்லாத்தையுமே எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் உணர்ந்தேன், எல்லாத்தையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் என்னது? ஒரு ஞான திருஷ்டி. எல்லாமே அவருக்கு வந்து தெரியும். ஒரு மனிதனை பார்க்கும்போது அவருக்கு பின்பாக அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு தெரியும். இப்படிப்பட்ட நான் ஊழியக்காரங்களை கூட நான் பார்த்துருக்கிறேன். சில நேரம் அவங்க பார்த்த உடனே அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க, எங்கேருந்து வந்தாங்க, எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அப்படின்லாம் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மகனாக சாமுவேல் வந்து ஆண்டவர் கூட உலகத்தில் இல்லாமல் ஆண்டவர் கூட இருந்ததுனால அவரை ஆண்டவர் அப்படி பயன்படுத்த முடிஞ்சுது. அவருடைய சத்தம் வந்து சாமுவேலுக்கு கேட்டுது. ஏசப்பாவோட சத்தம் சாமுவேலுக்கு கேட்டுது. ஹல்லேலூயா. சாமுவேல் வந்து அந்த சத்தத்தை கேட்கறதுக்கு முதலாவது என்ன பண்ணார்? அவர் ஆலயத்திலே வளர்ந்தார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? சரிங்களா? நம்ம எப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு ஆலயம்ன்றத ஒரு வகையாக ஆலயம்னு ஒரு பேர் சொல்லலாம், இன்னொன்று சபை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரெண்டு விதமாக அதை சொல்லலாம். நம்ம எந்த அளவுக்கு அதை நேசிக்கிறோம், சபையை நேசிக்கிறோம், ஆலயத்தை நேசிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். முன்னொரு காலத்தில் சர்ச்சு எங்கே இருக்குதோ அதுக்கிட்ட தான் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள், வீடு கட்டுவாங்க. சரிங்களா? சர்ச்சு எங்கே இருக்குதோ அங்கே தான் வீடு கட்டுவாங்க. அவர் வேலை பார்க்குறதுக்கு வந்து 20 கிலோமீட்டர் போய் வேலை பார்த்துட்டு வர வேண்டியிருக்கும் டெய்லி. ஆனால் வீடு கட்டுறது எங்கே கட்டுவார்? சர்ச்சுக்கிட்ட கட்டுவார். ஏன்னா அந்த சர்ச்சை பேஸ் பண்ணியே இருக்கணும், அந்த ஆலயத்தை பேஸ் பண்ணியே இருக்கணும், சபையை பேஸ் பண்ணியே இருக்கணும், அதை நேசிக்கணும் அப்படின்ற ஒரு காரியத்தை வந்து பார்க்க முன்ன. ஆனால் இன்றைக்கி அது கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது. சரிங்களா? அப்போ சாமுவேல் என்ன பண்ணார்? அதை வந்து ரொம்ப நேசித்தார். அதில் பணிவிடை செய்த ஒரு மகனாக இருந்தார். இன்றைக்கி நம்ம ஒருவேளை அதை வேலையெல்லாம் விட்டுட்டு நம்ம சபையில் நானே வேலை செய்வேன், நானே டெய்லி வேலை செய்கிறேன், டெய்லி ஆலயத்தை நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நம்ம வர முடியாது தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நம்மளுடைய எண்ணங்களும் சிந்தைகளும் அதிகமாக அதை என்ன பண்ணணும், நேசிக்கிறவங்களா இருக்கணும். ஒருவேளை அதெல்லாம் ஒரு பழைய ஏற்பாட்டு காலம், ஆலயத்தை நேசிக்கிறது பழைய, இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அப்படி இல்லைங்க. இன்றைக்கும் ஆண்டவருடைய சபையில் தான் ஊழியங்கள் நடக்குது. அதை என்ன பண்ணணும், நேசித்து தான் ஆகணும். அதற்காக நம்ம பாரப்பட்டு தான் ஆகணும். சாமுவேல்கிட்ட ஆண்டவர் பேசினார். அதே போல் நாமளும் கேட்டு அவரை போல இருக்கணும்னா நாம் நம் திருச்சபையை, நம்மளுடைய சபையை, நம்மளுடைய ஆலயத்தை என்ன பண்ணணும், ரொம்ப நேசிக்கணும். ஒரு காரியத்தை பார்க்கிறோம். சரிங்களா? இந்த மூணாவது வசனம் வந்து நீங்கள் நல்லா நீங்கள் வீட்டில் போய் ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே நிறைய ஆவிக்குரிய காரியங்கள்லாம் புரிந்து கொள்ள முடியுது. நல்லா நான் அதுக்காக நான் தியானத்தில் இருக்கும்போது தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போக முன்னே சாமுவேல் படுத்து கொண்டிருந்தான். அப்போ இதில் ஒரு 3 விஷயம் இருக்குது. சாமுவேலுக்கு ஆண்டவருடைய சத்தம் கேட்கறதுக்கு ஒரு 3 விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? ஒன்று என்னன்னா தேவனுடைய பெட்டி. அப்படின்னா என்னது? உடன்படிக்கை பெட்டி, சரிங்களா? பழைய ஏற்பாடு காலத்தில் உள்ள உடன்படிக்கை பெட்டி அது அந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? சாமுவேல் தூங்க போகிற இடத்துல உடன்படிக்கை பெட்டி இருக்குது. இன்னொன்று தேவனுடைய விளக்கு, சரிங்களா? தேவனுடைய விளக்கு இருக்குது. 2. மூணாவது என்னன்னா, மூணாவது ஒரு மனம், ஒரு நல்ல ஒரு மனுஷன், ஆண்டவரை நேசிக்கிற மனுஷன். அதை தான் முந்தின அதிகாரத்தில் 26வது வசனம் வாசிங்க. மொதல் அதிகாரத்தில் 26, ரெண்டாவது அதிகாரத்தில் 26. மூணாவதாக என்னன்னா, சாமுவேல் வந்து ஒரு மனுஷனையும் ரொம்ப நேசிச்சான், மதிச்சான். அதே மாதிரி கடவுளுக்கும் பிரியமாக இருந்தான், கர்த்தருக்கும் பிரியமாக இருந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ 3 விஷயம் இதில் ஒன்றாக இணையுது. ஒன்று உடன்படிக்கை பெட்டி, இன்னொன்று தேவனுடைய விளக்கு, இன்னொன்று இப்படிப்பட்ட சாமுவேல். என்ன, இப்படி ஒரு நல்ல குணமுள்ள சாமுவேல். இந்த 3 விஷயம் ஒன்றாய் இணைந்தது. இதே போல இணையணும். சரி, உடன்படிக்கை பெட்டி அந்த இடத்துல இருந்தது. அன்னைக்கு அந்த காலத்தில் எங்கே உடன்படிக்கை பெட்டி இருக்குதோ அங்கே தான் என்ன பண்ண முடியும்? போய் ஆராதிக்க முடியும், ஜெபம் பண்ண முடியும், சரிங்களா? ஏன்னா அங்கே தான் ஆண்டவர் இருக்கிற மாதிரி. எங்கே உடன்படிக்கை பெட்டி? ஒருவேளை தேசத்தில் இன்றைக்கி ஒருவேளை அந்த உடன்படிக்கை பெட்டி இன்றைக்கி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை இந்தியாவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவிலே சென்னையில் தான் இருக்குது அப்படின்னா நம்மளாம் இப்போ ஜெபம் பண்ணணும்னா எங்கே தான் போய் ஆகணும்? சென்னைக்கு தான் போய் கூட்டம் கூட்டமாக போய், அப்படி தான் இந்த அண்ணாலம்மா எங்கே வருஷம் ஒரு வாட்டி எங்கே வராங்க? இந்த ஆலயத்துக்கு வராங்க வந்து. ஏன்னா அங்கெல்லாம் ஜெபம் பண்ண முடியாது, ஏன்னா வந்து ஆண்டவர் இங்கே தான் இருப்பார் அப்படின்ற பழைய ஏற்பாட்டு காலத்தின்படி. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வருஷம் ஒரு முறை வந்து ஜெபம் பண்ணிக்குவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அந்த உடன்படிக்கை பெட்டியை தான் இப்போ நம்ம தேட போகிறோம், சரிங்களா? இந்த உடன்படிக்கை பெட்டி இன்னைக்கு இந்த உடன்படிக்கை பெட்டி கிடையாது, உடன்படிக்கை. இன்னைக்கு தேவனுக்கும் நமக்குமான ஒரு உடன்படிக்கை, சரிங்களா? தேவனுக்கும் நமக்குமான ஒரு உறவு. ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு அடையாளம் என்னன்னா, நமக்கும் தேவனுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு தான் அந்த உடன்படிக்கை பெட்டி, சரிங்களா? அதனால அந்த ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு ஆண்டவர் வந்து உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் என்ன பண்றாரு, அவர் இருக்கிறாரு. எங்கே வேணாலும் என்ன பண்ணலாம், ஆண்டவரை தரிசிக்கலாம். எங்கனாலும் என்ன பண்ணலாம், ஆண்டவரை கூப்பிடலாம், ஆண்டவரை ஜெபம் பண்ணலாம். அப்போ அந்த தேவ உறவு இன்னைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த சாமுவேலுக்கு இருந்ததை போல நம்ம வந்து இருக்கணும், அவருடைய சத்தத்தை கேட்பதற்கு, சரிங்களா? தேவ உறவு, நம்ம தேவ உறவுல இன்னும் அதிகமாக என்ன பண்ணணும், வளரணும், இன்னும் வளரணும். இன்னும் தேவ உறவு, அவருடைய சத்தத்தை கேட்கிறதுக்கு ஆண்டவரை இன்னும் அன்பாய். நம்ம வந்து உலகத்திற்காக பிறந்தவர்கள் அல்ல, முதல்ல அதை நம்ம நினைக்கணும். உலகத்துக்கு பிறந்தவங்க உலகத்தான் இருக்கிறாங்க, நம்ம உலகத்துக்காக பிறந்தவங்க இல்லை. நமக்குள்ள ஒரு உடன்படிக்கை வேணும், தேவ அன்புல நிறையணும், தேவ உடன்படிக்கையில் தேவனுக்குள்ள என்ன பண்ணணும், நம்ம வந்து வளரணும், அவருக்குள்ள வளரணும், அவருக்குள்ள உள்ள உறவுல வளரணும். இன்னைக்கு தேவனுடைய உறவுல நம்ம எந்த மாதிரி இருக்கிறோம், வேதத்தை எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், ஜெபத்தை எந்த அளவுக்கு நம்ம பண்றோம், ஆண்டவரை எந்த அளவுக்கு ஆராதிக்கிறோம். பொதுவாக சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, பைபிள் ஜெபம் இந்த ரெண்டும் எப்படி இருக்கணும், சமமாக இருக்கணும், இந்த ரெண்டும் வேணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம நிறைய கேட்டு வளர்ந்துருக்கோம், அப்படி தானே?
வேதம் ஜெபம், வேதம் ஜெபம். அது கூட இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் இருந்தால் தான் நம்ம வந்து ஆவிக்குள்ளே வளர முடியும். ஒர்ஷிப், ஆராதனை, ஆண்டவரை துதிக்கக்கூடிய, நம்ம வாயை திறந்து பைபிள் வாசிக்கிறோம். வாழ்க்கை ஃபுல்லாக பைபிள் வாசித்துட்டு ஆண்டவரே எனக்கு இதெல்லாம் தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா நிச்சயமாக சொல்லுவேன், தேவ உறவில் நம்ம வளரவே முடியாது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவர் பேசுவார், சரிங்களா? ஆண்டவர் வசனம் மூலமாக பேசுவார், சரிங்களா? ஐயோ நான் பாடுறதை கேட்டு யாரும் இவ்வளோ மாதிரி நினச்சிடக்கூடாதுன்னு வெக்கப்பட்டு போய் வாயை திறக்கிறதே கிடையாது. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் வாயை விரிவாய் தர நான் அதை நிரப்புவேன் அப்படின்னு சொல்கிறாரு, சரிங்களா? அப்போ அவருக்காக என்ன பண்ணணும்? வாயை திறக்கணும், பாடணும். நம்ம நிறைய பேர் பார்க்க நடு ரோட்டில் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, மைக்கை பிடிச்சி நடு ரோட்டில் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னை என்ன பண்ணுறாங்க? தாழ்த்துறாங்க. தன்னை தாழ்த்தி போய் என்னென்ன நிற்கிறாங்க. அது மாதிரி நம்ம வாய்களை அவர் துதியில் என்ன பண்ணணும்? வாயை திறக்கணும். திறக்கும் போது அந்த அன்பு ஆண்டவர் பார்ப்பார். அந்த அன்புக்குள்ளே, அந்த உறவுக்குள்ளே பயங்கரமாக என்ன பண்ண முடியும்? டெவலப் ஆக முடியும். அந்த உறவு வேணும். அந்த உறவு இருந்தால் கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்கலாம். இப்போ கூட நீங்கள் நினைக்கலாம், என்ன பிரதர் கர்த்தருடைய சத்தம் சாமுவேல் கேட்டார், இன்னைக்கு எனக்கு அதான் தேவை, எனக்கு இன்றைக்கி நிறைய பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து எனக்கு விடுதலை வேணும். அந்த விடுதலையெல்லாம் ஆண்டவர் தருவாருங்க, அதுக்கெல்லாம் மாற்றமே இல்லை, சரிங்களா? இன்றைக்கி அது ஒரு பார்ட். எனக்கு இன்றைக்கி ஒரு விடுதலை வேணுங்கிறது அது ஒரு பார்ட், சரிங்களா? நம்ம அதை மட்டுமே நம்ம பேசிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. இன்னும் நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். அதனால் என்ன பண்ணுவோம்? கர்த்தருடைய சத்தம் நமக்கு கேட்கணும். ஒரு முறை பாருங்கள், எனக்கு சிறு வயதிலிருந்து ஆண்டவருடைய சத்தத்தை நான் கேட்டதில்லை. அப்போது வாலிபனாக இருக்கும்போது தான் ஒரு முறை நான் சினிமா பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு சயின்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் பார்க்க போகிறேன் ஆண்டவரே. இது வரைக்கும் நான் பேசியிருக்கிறேன், சர்ச்சிலெல்லாம் சொல்லுவாங்க, கர்த்தர் என்கிட்ட பேசினாருன்னு சொல்லுவாங்க, இதை பேசினான்னு சொல்லுவாங்க, அதை பேசினான்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு அது தெரியலையே, உங்களோட சத்தம் நான் கேட்டதில்லையே, என்கிட்ட நீங்கள் பேசுங்க பார்ப்போம், நான் சினிமா பார்க்க போகிறேன், தேட்டருக்கு போகிறேன், என்கிட்ட நீங்கள் பேசுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கொண்டிருக்கிறேன். நல்ல ஒரு சயின்ஸு தான் நான் பார்க்குறேன் ஆண்டவரே, தேட்டருக்கு போகிறேன். எனக்கு அது வரைக்கும் நான் ஆண்டவருடைய சத்தத்தை நான் கேட்டதில்லை. என்னுடைய இருதயத்தில் ஒரு கேள்வி எழும்புனது, ஓகே நீ நல்ல சயின்ஸு நல்ல ஒரு விஷயத்தை தான் நீ பார்க்க போகிற, ஆனால் நீ பார்க்கிற இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? விபச்சாரம் நடக்கிற இடம், குடிச்சிட்டு வாந்தி எடுத்து போட்ட இடம், ஓரின சேர்க்கை நடைபெறும் இடம். அப்படிப்பட்ட இடத்துல இருந்து நீ சயின்ஸை பார்த்து அது என்னது உனக்கு பிரயோஜனம்? சாக்கடைக்குள்ளே உட்காந்துட்டு நல்ல டேஸ்டியான இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னப்பா செய்கிற? இட்லி சாப்பிட்றேன், இட்லி நல்லது அப்படின்னு சாக்கடைக்குள்ளே உட்காந்துட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இதை போல் நீ செய்கிறாயின்னு எனக்கு ஆண்டவர் முதல் முதல்ல என்னிடத்துல பேசினார். அப்போ தான் எனக்கு கர்த்தர் சத்தம்னா என்னன்னு தெரியும். இங்கே கேட்காது கர்த்தர் சத்தம், இங்கே கேட்காது, இங்கே கேட்கும். சிஸ்டர் சொன்ன மாதிரி அவங்க எங்கே சொல்கிறாங்க, ஓகே மூளையில் கேட்கும், அது இருதயத்தில் கேட்கும், சரிங்களா? இங்கே கேட்கும். அவருடைய சத்தம் எங்கே கேட்கும்? இருதயத்தில் கேட்கும். அப்போது நம்மளுடைய சிந்தையில் கேட்கும். அப்போ ஆண்டவர் பேசுகிற சத்தம் சிந்தையில் கேட்கும்.
கேட்கும்போது சில நேரம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட அவர் பேசுகிற சத்தம் கேட்கும். சில நேரம் நம்ம பதில் சொல்லுவோம், அதுக்கு அவர் திருப்பி ரிப்ளை பண்ணுவார். திருப்பி மீண்டும் நம்ம பதில் சொல்லுவோம், அதுக்கு ரிப்ளை பண்ணுவார். இப்படி ஒரு அரை மணி நேரம் ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருக்கலாம். சரிங்களா? நிறைய காரியங்கள் நம்ம அவர் பேசுகிற சத்தம் எப்படி இருக்கும்னா நம்மளுடைய ஞானத்தை தாண்டினதாக இருக்கும். அவர் அவருக்கு தெரிஞ்ச ஞானத்தில் பேசுவார். அப்போ தான் எப்பா இப்படி ஒரு விஷயமா, இது என் அறிவுக்கு எட்டுனது காரியம் அல்ல, இது அதுக்கும் மேலே. அப்போ யார் தான் இதை பேசுகிறா? ஆண்டவர் பேசுகிறார் அப்படின்றது தெரியும். அப்போ வாழ்க்கையில் நம்ம நடக்கக்கூடிய காரியங்கள் நிறைய விஷயம் என்ன பண்ணோம் நமக்கு வந்து தெரியும். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைங்க இந்த விஷயம் தெரிஞ்சுதுன்னா நம்ம பிள்ளைங்க ஒருவேளை இன்றைக்கி வெளியே போகும்போதே இங்கே போகாத, இன்றைக்கி ஆபத்து இருக்குது அப்படின்னு என்ன பண்ண முடியும்? சொல்ல முடியும். இது ஆண்டவர்கிட்ட பேசக்கூடிய இந்த அனுபவம் நமக்கு கிடைத்ததானால் இங்கே வெளியே ஒரு ஆபத்து இருக்குது, ஐயா இந்த திருமணம் மட்டும் பண்ணாத, இந்த வேலைக்கு மட்டும் போகாத, எனக்கு ஆண்டவர் தெளிவாக என்ன பண்ணார்? பேசினார், இதை செய்யக்கூடாது, இங்கே போகாத, இதை செய்யக்கூடாது அப்படின்னு என்ன பண்ண முடியும்? சொல்ல முடியும். சரிங்களா? இது ஆண்டவரோடு பேசுகிற அந்த உறவில் நம்ம வளரும்போது சொல்ல முடியும். அதுக்கு சாமுவேல்கிட்ட இருந்தது என்னது? ஒரு உடன்படிக்கை பெட்டி அந்த இடத்துல இருந்தது. அந்த இடத்துல நமக்கும் ஆண்டவருக்குள்ள ஒரு உடன்படிக்கை, நமக்கும் ஆண்டவருக்குள்ள ஒரு உறவு, அந்த உறவு நல்ல ஒரு உறவு இருக்குமானால் அவருடைய சத்தம் கேட்கும். அதுக்கடுத்து இன்னொன்று என்ன பார்க்கிறோம்? தேவனுடைய விளக்கு அப்படின்றது பார்க்கிறோம். இந்த இடத்துல தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ அணைந்து போகும் முன்னே, அப்போ அந்த இடத்துல ஒரு தேவனுடைய ஒரு விளக்கும் என்ன பண்ணுது? தேவைப்படுது. ஆண்டவர் பேசுறதுக்கு தேவனுடைய விளக்கு. தேவனுடைய விளக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா லைட். ஆண்டவர் யாரு? நமக்கு ஒரு லைட். ஆண்டவருடைய அந்த லைட், அந்த வெளிச்சம் நமக்கு வேணும். சரிங்களா? அந்த வெளிச்சம் நமக்குள்ள வேணும். ஆண்டவருடைய வெளிச்சத்துக்குள்ள நம்ம இருக்கணும். அவருடைய பிரகாசத்துக்குள்ள இருக்கணும். அவருடைய பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும். நிறைய கிறிஸ்தவ வீடுகளில் இந்த தேவ பிரசன்னம் இல்லை. ஒரே சண்டை. வீட்டில் யாராவது ஒருத்தர் போதைக்கு அடிமையாக இருப்பாங்க. சினிமா ஓடும், சினிமா பாட்டு அது பாட்டு ஓடும். பக்கத்து வீட்டில் கேட்டாலும் பரவாயில்லன்னு சினிமா பாட்டு ஓடும். நிறைய பேர் ஃபேஸ்புக்கிலலாம் பார்த்தா நல்ல ஒரு கிறிஸ்தவங்களாக இருக்கும். ஆனால் சினிமா பாட்டை வச்சு என்ன பண்ணுவாங்க, அதுக்கு கீழே ஃபோட்டோவெல்லாம் போட்டு இப்படிலாம் அப்லோட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்படி இருந்துன்னா தேவ பிரசன்னம் இருக்காது, தேவ வெளிச்சம் அவங்களுடைய வீட்டில் இருக்காது, அவங்க இருதயத்தில் இருக்காது. அப்போது நம்ம இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்னா ஒரு பிரசன்னம் நிறைந்த இடமா இருக்கணும். நம்ம தேவ லைட்டுக்குள்ளே இருக்கணும். இன்றைக்கி உலகத்தில் ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட இடத்துல இங்கே லைட்டே கிடையாது, வெறும் இருள் தானா, அந்த இடத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. நிறைய ஊழியக்காரங்க பாருங்கள், வெளிநாடு போகிறாங்க, பார்த்துருப்பீங்களா? அதில் உண்மையுள்ள ஊழியக்காரங்க நிறைய பேர் வெளிநாடு போயிட்டு வெறும் இப்படிப்பட்ட ரூமில் பிரசங்கம் மூலமாக பண்ணிட்டு அதுக்கடுத்து அவங்க தங்கி இருக்கிற ரூமில் உட்காந்துட்டு அப்படியே எழும்பி ஃப்ளைட்டில் வந்துட்டு இருக்கிற ஊழியக்காரங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க, தெரியுமா?
பெர்க்மான்ஸ் ஐயா அந்த மாதிரி தான், மோகன் சிலாசரஸ் ஐயா அந்த மாதிரி தான். அவங்கெல்லாம் வந்து இப்போ வெளிநாட்டில் எத்தனையோ பார்க்கக்கூடிய இடங்கள் இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் வேண்டாம், ஏன்னா தேவ பிரசனம் நம்மளை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு என்பதற்காக எங்கே போகிறோமோ அங்கே மட்டும். இன்னும் நிறைய பொய் ஊழியக்காரங்களாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளிநாட்டு போனோன்னே முதல்ல எங்கே போய் நிற்பாங்க தெரியுமா? பீச்சில் போய் நிற்பாங்க. வெளிநாட்டு பீச் எப்படி இருக்கும், அங்கே போய் நின்றுட்டு தன்னுடைய பிரசன்னத்தெல்லாம் இழந்துட்டு கடமைக்கு பிரசங்கத்தை பண்ணிட்டு இப்படி வருகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் எப்படி இருக்கணும்? தேவ பிரசன்னத்தோடு நம்ம இருக்கணும். தேவ பிரசன்னம், தேவனுடைய லைட்டு அது நமக்குள்ளே இருக்கணும். நமக்குள்ளே அந்த தேவ லைட் இருக்கும்போது நம்மளே வெளியே போனோன்னா அந்த லைட் என்ன பண்ணும்? மற்றவர்களுக்கும் ஒரு பிரகாசமாக என்ன பண்ணும்? இருக்கும். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் நம்மளுடைய சுயநலமான ஒரு சூழ்நிலை மட்டும் யோசிச்சிருக்கோம். என்னுடைய பிரச்சனைகள் போகணும், என்னுடைய பிரச்சனைகள் போகணும் இப்படிங்கிறத மட்டுமே என்ன பண்ணிக்கிறோம், நம்ம திங்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க. ஆண்டவர் வந்து நம்மையும் மாற்றி இன்னும் அநேகரை மாற்றணும்னு நம்மளை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இன்னும் அநேகருக்கு ஒரு நன்மையை செய்யணும், இன்னும் அநேகருடைய வாழ்க்கையை மாற்றணும்னு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆண்டவருடைய பிள்ளைகளை தெரிந்தெடுத்து வச்சிருக்கிறார். ஆனால் நம்ம அவங்களுடைய தரிசனம் தெரியாமல் என்னுடைய இதில் ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். நிறைய கிறிஸ்தவங்க பாருங்கள், ரட்சிக்கப்படுவாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுவாங்க? அப்படியே ஒரு வாழ்நாளில் அப்படியே இருப்பாங்க, நல்ல பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க, அப்படியே அவங்க வாழ்க்கையை முடிந்து போயிடும். இது கூட வந்து ஆண்டவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை இல்லை. நல்ல விஷயந்தான், உலகத்துக்குள்ளே பெரிய காரியங்களை போகாமல் இருக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் ஆண்டவர் இன்னும் அதையும் தாண்டி நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதையும் தாண்டி நம் ஒரு தரிசனத்தோடு திட்டத்தோடு அநேக காரியங்கள் செய்யணும், பிறருக்கு நன்மையாக இருக்கணும், பிறருக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்றத போல என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? அநேக காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம கொண்டு அநேக திட்டங்கள் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, இன்னும் பிறர் நிறைய பேருக்கு நம்ம பிரயோஜனமாக நம்மளை வைத்திருக்கிறார். அதை நம்ம என்ன பண்ணணும்? புரியணும். ஓ, ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கார், இல்லைன்னா தான் வேற யாரையோ ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கலாமே. இதை யோசிக்கணும். சரிங்களா? இந்த உலகத்தில் நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பாடுகள்லாம் இருக்க தாங்க செய்யும். அதெல்லாம் பற்றி நம்ம வந்து ரொம்ப கலங்க வேண்டாம். அதை ஆண்டவர் சமூகத்தில் விட்டுட்டு என்ன பண்ணணும்? நம்ம அவருடைய தரிசனத்தை நிறைவேற்றணும். இன்னைக்கு நம்மளை அற்பமாக பேசுகிற ஜனங்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்க தான் செய்வாங்க. சரிங்களா? நம்மளுடைய கஷ்டம், கவலை, கண்ணீரை கொண்டு பிறர் வந்து என்ன உனக்கு திருப்பியும் கஷ்டமா இப்படிலாம் வந்து பேச தான் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை. அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரை என்னை கொண்டு நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க ஆண்டவரை அப்படின்னு ஓட நம்ம ஆயத்தமாக தான் இருக்கணும். பாருங்கள், ஒரு கடைக்கு போயிருந்தேன். ஒரு கெமிக்கல், ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பொருள் வாங்க போயிருந்தேன். ஒரு டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு. அந்த வியாபாரம் பண்ணி கொண்டிருப்பவர் யாருன்னா ஆண்டவருடைய பிள்ளை, அவ்வளோதான். அவர் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை சொல்கிறார். இந்த பாட்டில் நிறைய நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம், இதே நீங்கள் குறைய வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது நஷ்டம். இவ்வளோ பாட்டில் நிறைய வாங்கினா, இல்லைங்க எனக்கு அவ்வளோ தேவையில்லை, எனக்கு கம்மியாக தான் தேவை. இல்லைங்க புத்திசாலித்தனம் என்னென்னா இதை ஃபுல்லாக வாங்குறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறார். உடனே இல்லைங்க எனக்கு அவ்வளோ பணம் இல்லை, எனக்கு இவ்வளவு தான் வாங்குறதுக்கு தான் என்கிட்ட பணம் இருக்குது. அப்படியா, நீங்கள் ஊழியம் தானே செய்கிறீங்க? ஆமாம், ஊழியம் செய்கிறீங்க. நீங்கள் நல்ல ஊழியம் உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு இன்றைக்கே தந்திருப்பாரே, இதெல்லாம் ஒரு பெரிய காரியம் கிடையாது. நீங்கள் அப்போ ஏதோ ஒரு ராங்காக ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஆண்டவர் கைவிட மாட்டாருங்க. ஆண்டவர் ஏன் அவங்கள கைவிட்டாருன்னு சொல்லுதீங்க? அவங்க நினச்சிக்கிட்டாங்க, இந்த பாட்டில் அளவு கெமிக்கல் வாங்கலைன்னா ஆண்டவர் கைவிட்டுட்டாரு அப்படின்னு நம்மளை நினச்சிக்கிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆமாம், ஆண்டவர் வந்து உனக்கு இது தேவையில்லைன்னு நினச்சிருப்பார். சரிங்களா? இந்த அளவுக்கு தேவையில்லைன்னு நினச்சிருப்பார். அவர் நினச்சிட்டார், இதை உன்னை கைவிட்டீங்க அப்படின்றாரு. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டாருங்க. ஆண்டவரை நம்பினவர் கைவிட மாட்டார். நீங்கள் ஏன் கைவிடப்பட்டீங்க அப்படின்னு கேட்கிறார். அன்னைக்கு என் கையில் 200 தான் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஆண்டவர் நமக்கு ஒருவேளை இன்றைக்கி ஏழ்மையின் பாதையில் நடத்துகிறாருன்னா அது கைவிடப்படுதல் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும், அது கைவிடப்படுதல் கிடையாது. ஆண்டவர் அது ஒரு விஷயமே இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு ஒருவேளை நான் எங்களோட வாழ்க்கையில் கூட நாங்கள் பசி பட்டினியை நாங்கள் பார்த்துருக்கிறோம். 3 நாள் நாங்கள் சாப்பிடாம கூட இருந்திருக்கிறோம். ஓ, 3 நாள் ஆண்டவர் என்னை 3 நாள் கைவிட்டுட்டாரு, அதனால தான் எங்களுக்கு சாப்பாடு இல்லை. அப்படியா? 3 நாள் எங்களுக்கு சாப்பாடு இல்லை, அப்போ அவர் கைவிட்டுட்டார் அப்படின்னு அர்த்தமா? ஆண்டவர் கைவிட்டுட்டாருன்னா, நம்மளை கைவிட்டாருன்னா அந்த வாழ்க்கை மாதிரி சாபமான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. ஒரு மனுஷன் ஜீரணிக்கவே முடியாது. சரிங்களா? அதனால் ஆண்டவர் அப்படி இருந்தால் கூட அது கைவிடுகிற தேவன் அல்ல. நான் 3 நாள் நான் சாப்பிடாம இருந்தேன், ஆனால் அவர் கைவிடலை. அது கைவிடுதல் கிடையாது. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ மக்கள் மத்தியிலேயே ஒருத்தன் ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே இருக்காம்னா, ஐயோ பாவம், என்ன பாவம் பண்ணானோ, ஏன் ஆண்டவர் அவரை கைவிட்டாருன்னு தெரியல, இப்படி நினைக்கிறத பார்க்குறோம். ஒரு வீட்டில் ஒரு மரணமோ அல்லது ஒரு இழப்போ ஏதோ ஒன்று வந்ததுன்னா என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல, ஏன் ஆண்டவர் அவங்கள கைவிட்டாருன்னு தெரியல. அது கைவிடப்படுதலே கிடையாது. நான் என் மனைவிட்ட சொல்லுவேன், நானே திடீர்னு மரித்து போனாலும் கர்த்தர் கைவிட்டுட்டாருன்னு நினச்சிடாத. கர்த்தர் இன்னும் அன்பாக தான் இருக்கிறார், அவர் பெரிய காரியங்களை செய்வாருன்னு தான் சொல்லணுமே தவிர ஆண்டவர் என் வாழ்க்கையை ஏன் கைவிட்டார் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. எனக்கு கைவிடுகிற தேவனை நம்ம என்ன பண்ணலை, வணங்கலை. சரிங்களா? அவருடைய திட்டம் இந்த பூமியில் நிறைய விஷயங்கள் இருக்கும், அதன்படி நம்மளை செய்து கொண்டிருக்கிறார். அதன்படி நம்ம ஒரு சில நாட்கள் நம்ம ஏழ்மையில் இருந்திருக்கலாம், ஒரு சில நாட்கள் நம்ம சாப்பிடாம இருந்திருக்கலாம், எல்லாம் அவருடைய திட்டத்தின்படி. ஆனால் வாழ்க்கையில் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. பேதுரு அப்படி கைவிடுகிற தேவனாக இருந்தால் பேதுரு கடல் மேலே நடந்து போகும்போது கூட அவர் கைவிட்டிருக்கலாம். கைவிட்டாரா? அவர் விசுவாசத்தில் குறைவாக மாறினார், குறைஞ்சு விசுவாசத்தில் ஒரு குறைவு வந்தது. அவர் கைவிட்டாரா? இல்லை. இயேசு கிறிஸ்து உடனே என்ன பண்ணார்? பேதுருவை பிடிச்சி கொண்டு போய் எங்கே போட்டார்? படகுல போட்டார். சரிங்களா? அவரை மூழ்கடிக்க விடலை, அவர் சாக விடலை. அதனால் ஆண்டவர் நம்மளை கைவிடுகிறார் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவருக்குள்ள நம்பிக்கையோடு என்ன பண்ணும், உறவில் இன்னும் அதிகமாக வளரணும். அவரோட லைட் மேலானது, அவருடைய பிரசன்னம் மேலானது. அதனால் இந்த 3 விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். மீண்டும் ஒரு முறை நான் சொல்லுகிறேன், தேவனுடைய பெட்டி, சரிங்களா, உடன்படிக்கை பெட்டி. அதுக்கு கூட ஒரு வசனம் கூட நம்ம வாசிக்கலாம்.
சங்கீதம் 103வது அதிகாரத்தில் 17, 18 ஒருத்தர் வாசிங்க. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை யார் மேலே இருக்குதுன்னா அவருடைய உடன்படிக்கையின்படி வாழணும்னு நினைக்கிறவங்க மேலே அவருடைய கிருபை இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த உடன்படிக்கை, இயேசுவோடு நமக்கு ஒரு உடன்படிக்கை நம்ம இருக்கணும். சரிங்களா? தேவ அன்போடு இருக்கணும், தேவ உறவோடு இருக்கணும், தேவனோடு உறவோடு இருக்கணும். இன்றைக்கி வாலிப பிள்ளைங்கள் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு உறவுகள் வந்து ஃப்ரெண்ட்ஸு இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரான்னு சொல்லிட்டு உறவு ஆகிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்படிலாம் இல்லை. ஆண்டவருக்குள்ளே எப்படி இருக்கணும்? உறவோடு இருக்கணும், ஆண்டவரோடு உறவாக இருக்கணும். அப்படி உறவாக இருந்தால்தான் கர்த்தருடைய சத்தம் கேட்கும். சரிங்களா? ரெண்டாவது நம்ம யோவான் 12வது அதிகாரத்தில் 46வது வசனத்தை ஒரு முறை வாசிப்போம். யோவான் 12:46. அந்த இடத்துல தேவன் எப்படி ஒளியாய் இருந்தார், நமக்கு ஒளியாய் வந்திருக்கிறார் என்பதை நம்ம அதில் பார்க்க முடியுது. அதனால் நாம் இந்த மூன்று விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் கர்த்தர் பேசுவதற்கு. ஒன்று, அவர் மேலே உள்ள உறவு, அதுதான் தேவனுடைய பெட்டி. இன்னொன்று தேவனுடைய விளக்கு, தேவ பிரசன்னம், அது நமக்குள்ளே இருக்கணும். இன்னொன்று நாம் எப்படி இருக்கணும்? ஒரு மனமாக இருக்கணும். ஆண்டவரோடு இணைவதற்கு ஆயத்தமாக சாமுவேலை போல ஒரு மனிதருக்கும் நல்லவனாக, ஆண்டவருக்கும் நல்லவனாக ஒரு மனமாக இருக்கணும். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா. நீர் வழி நடத்துக்கு வந்திருக்கிற பிள்ளைங்க ஒவ்வொருவரையும் நீ தொடுங்க. கஷ்டத்தோடு பாரத்தோடு வந்திருக்கிறவங்கள நீங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இம்மட்டும் காத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா, வாஞ்சிக்கிறவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் ஆண்டவரே. அப்பா, வாஞ்சிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. இன்றைக்கு விடுதலையை பிள்ளைகள் வாஞ்சிக்க நீங்கள் கிருபை தாங்க, வழி நடத்துங்க, கிருபையாக கூட இருங்க. துதி கன மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம் அப்பா. மீட்பர் இயேசுவின் மூலமாய் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.